வள்ளலாரு காலம் ஃபுல்லா எதை ஜோதி ஜோதி அருட்பெரும் ஜோதின்னு எதை சொன்னாரோ அவராகவே அது மாறி நின்னதும் இந்த சாயுட்ச நிலை. அவங்க எதுவா நிற்கிறாங்களோ எதை நினைக்கிறாங்களோ அதுவாகவே மாறக்கூடிய வல்லமை அந்த ஞானத்தின் மூலியமா அடைஞ்ச இப்படி ஒரு நிலை. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு நிலை. ஒருத்தர் சொல்றாரு ஸ்ரீரங்கத்துல, பச்சை மாமணி போல் மேனி பவளவாய் கமலச்செங்கன் அச்சுதா அமரரே இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகமாலும் அச்சுவை பெரினும் வேண்டேன் அரங்கமா நகரில் உள்ளான். எப்பா என்னை இங்கிருந்து கூட்டும் போய் இந்திரலோகத்தை உனக்கு பதவி தரேன், என்னை கூட்டு போய் விட்டுறாதீங்கடா. எனக்கு நான் எங்க இருக்கணும்? இந்த ரங்கநாதன் முன்னாடி இதே ஸ்ரீரங்கத்தையே நான் இருந்து அவனை சேவை பண்றதுதான் என்னோட வேலை. இதுக்கு பேர் என்னது? சாலோகம். அவனுக்கு இந்த உலகத்துல நான் எப்படி வேலை செஞ்சிருந்தானோ எப்படி பணிவிடை செஞ்சனோ என்னோட முக்தியிலையும் அதே மாதிரி நடக்கணும். அப்போ எனக்கு இன்னொரு உலகத்தை தரேன்னாலும் எனக்கு அதெல்லாம் வேண்டாம். நான் இது வரைக்கும் எது நினைச்சிருந்தேனோ அதுவாகவே இருப்பேன், நான் அங்கேயே இருப்பேன். அந்த இடத்த விட்டு எனக்கு வேற எதுவுமே தேவையில்லை. எப்போ சொர்க்கத்துக்கு கூப்பிட்டா கூட ஸ்ரீரங்கத்தை விட்டு வரமாட்டேன்னு சொல்றாரு ஒருத்தர். எனக்கு சொர்க்கத்தோட இதுதான் பெருசுன்றாரு. ஏன் அப்படின்னா நான் கும்பிடக்கூடிய நான் உருவகப்படுத்துகிற தெய்வம் இந்த ஸ்ரீரங்கத்துல இருக்கு. அதை விட்டுட்டு அவன் வைகுண்டத்துல இருந்தாலும் நான் வரமாட்டேன். ஏன்னா நான் ஸ்ரீரங்கத்தை பார்த்து பழக்கப்பட்டவன். எனக்காக அவன் அங்கிருந்து இங்க வருவான், ஆனா நான் இங்கேயே இருக்கிறேன் அப்படின்றாங்க. அப்ப இந்த துணிச்சல்லாம் எங்கேருந்து வருதுன்னா அந்த பதநிலை. ஞானம்ன்றது ஒன்றா இருந்தாலும் படிநிலை வேற வேற வேற. அப்போ அவங்க சொல்லும்போது அவங்க வெளிப்படுத்துற விஷயங்கள்லாம் டிஃப்ரெண்ட்டு தெரியும். ஆனா உள்ளார்ந்த ஒரே பொருள் ஞானம் தான். சரிங்களா சாமி? அதுதான் அந்த விஷயம். இதே மாதிரி நமக்கும் நடக்கும். அவரு போனாங்க அவரை மாதிரி நான் ஏன் அடைய முடியலன்னா அந்த பாவனை எனக்கு இல்லை. வள்ளலார் கும்புறவங்கலாம் வள்ளலார் மாதிரி போயிட முடியுமா? போக முடியாது. அது வள்ளலாருக்கு தகும். ஏன்னா அந்த பாவனை எனக்கு வரல. அப்போ எனக்கு எந்த பாவனை வருமோ அதை இறைவன் கண்டிப்பாக கொடுப்பான். பயணம் பண்ணது வேண்டும் மட்டும்தான் என் வேலை. முடிவு பண்ணுறதுடைய அதிகாரம் எனக்கு இல்லை. சரிங்களா? நான் ஒரு களிமண், என்ன எந்த பொம்மையாக செய்யணுன்றது அவன் முடிவு பண்ணுவான். ஏன்னா அச்சு அவன்கிட்ட இருக்குது, என்கிட்ட மண்ணு தான் இருக்குது. அச்சு என்கிட்ட இல்லை. அச்சு என்கிட்ட இருந்தா எனக்கு பிடிச்ச மாதிரி நானே போட்டு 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 எடுத்துப்பேன். அந்த புள்ளையார் விநாயகர் சதுர்த்திக்கு புள்ளையார போடுற மாதிரி போட்டுப்பேன். அச்சு என்கிட்ட இல்லையே. அச்சுதான் அமரர் ஏறு.
எல்லாத்துக்கும் அச்சா இருக்கக்கூடிய ஒருத்தன் யாருன்னா இறைவன் தான். அவன் தான் முடிவு பண்ணணும் நானே எந்த படிநிலையில போய் உக்காரணுன்னு. கேள்வி கேட்குற அதிகாரம் எனக்கு இல்லை. சரிங்களா? அதுதான் சார்.
நன்றி சாமி. சரிங்க சாமி. இப்போ ஆக்சுவலாக நம்ம ரெகுலராக வந்து எக்ஸசைஸ் பண்ணிகிட்ருக்கோம் சார்.
ஆமாம்
இப்போ ஜாகிங் வந்து ரெகுலராக போகிறோம்.
ஆமாம்
அது ஒரு 20-25 வருஷமாக ரெகுலராக பண்ணிகிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஐயா சொல்லும்போது என்ன சொல்கிறாருன்னா, உங்களோட மூச்சு வந்து நீங்கள் கடுமையான உடற்பயிற்சி பண்ணும்போது விரயமாகும், அது மூலமாக உங்களோட ஆயுள் குறையும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஆமாம்.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம உடம்புல வந்து பார்த்திங்கன்னா இப்போ ப்ளட் ப்ரெஷரு, சுகரு இதெல்லாம் நீங்கள் வராமல் கொஞ்சம் ஃபிட்டாக வச்சுக்கணும் உங்கள் உடம்ப அப்படின்னா ரெகுலராக எக்ஸசைஸ் பண்ணணும், ஜிம்முக்கு போய் ஒர்க் அவுட் பண்ணணும் அப்படிங்கிறது நாங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ நம்ம பயிற்சி பண்ண ஆரம்பித்ததுலேருந்து இப்போ நம்ம எக்ஸசைஸ் பண்ணலாமா, அது பண்ணலாமா வேண்டாமா?
பண்ணலாமா வேண்டாமா? வேண்டாமா? ஏன்னா இப்போ பாடம் பண்ணதுக்கே நேரம் பத்தல, வர வர வேலை டைமே குறைச்சலாம் பார்க்கல, இதில் பயிற்சி எங்கே போகுது?
அதுதான்.
ஆனால் பயிற்சிகள் பண்ணலாமான்னா பயிற்சிகள் பண்ணலாம். ஏன்னா இந்த உடம்பை காப்பாற்றி ஆகணும். ஆனால் பாடம்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு பயிற்சி பண்ணியிருந்தேன், ரன்னிங் போயிருந்தேன், ஜாக்கிங் போயிருந்தேன், ஓடி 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 இருந்தேன், அதெல்லாம் ஓகே, அப்போ ஓகே. இப்போ அதை பண்ணலாமான்னா இப்போ அது தேவைப்படாது. ஆனால் அதே உடல் என்ன அப்படின்னா உடல் வளையிற தன்மை இருக்கிற வரைக்கும் அது ஒன்றுமே ஆகாது. எப்போ இது வளையிற தன்மையெல்லாம் விட்டுட்டு அது விரைப்பாகுதோ அப்போ தான் அதுக்கான நோய் உற்பத்தி ஆகும். அப்போ யோகாலேயே நிறைய விஷயங்கள் இருக்குது. எந்த விதமான விரயமும் நம்ம பண்ணாமலே, எந்த விதமான சக்தி இழக்காமலே யோகாலேயே அதை பண்ண முடியும். இப்போ பாடம் வாங்கினவங்கள நம்ம என்ன பண்ணுறோம், பாடம் கொடுத்தது இல்லாமல் சில விஷயங்களை சொல்கிறோம். சாமி மூச்சு ஓடிக்கிட்டே இருக்குது, அப்புறம் பார்த்தோன்னா போய் எங்கேயோ ஒரு இடத்துல அடங்கிடுது, அதுக்கப்புறம் நம்மளால் சுவாசிக்க முடியலன்னும் போது அவங்களுக்கு சில விஷயங்கள் சொல்கிறோம். ஆனால் அது பயிற்சியில் ஒரு வார்ம் அப் மாதிரி இதை பண்ண உடனே என்ன ஆகுன்னா திரும்பி பழையபடி மூச்சு சுவாசம் அழகாக ஆகாயத்தில் எந்த இடையூறுமான ஒரு பொருள் போய் வர மாதிரி இந்த மூச்சானது சீராக ஏறி சீராக இறங்கும். பயிற்சி பிரமாதமாக இருக்கும். அதுக்கான சில நுணுக்கங்களை நம்ம அப்பப்போ சில சொல்லிகிட்டே இருப்போம், மேடையில் சொல்கிறது இல்லை. ஏன்னா அதே ஒரு தியாகசாமி சொல்லிட்டாரே பயிற்சி, இதுதாங்க நான் 6 மாதம் பண்ணினுக்கிறேன்றாங்க. அதனால் யாருக்கு என்ன தேவையோ அதை அதை அப்பப்போ சொல்லிகிட்டு இருக்கோம். அந்த மாதிரி இப்போ பாடம் பண்ணக்கூடிய நம்மளே என்ன பண்ணலாம்னா சூரிய நமஸ்காரம்னு ஒன்று பண்ணாலே உடம்பானது எப்பவுமே வளையும் தன்மையோடவே இருக்கும். அது பண்ணாவே பெரும்பாலும் போதும். இதில் ரன்னிங் போட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா ரன்னிங் போனாங்கன்னா மூச்சானது விரயம் ஆகிட்டே தான் இருக்கும். ஏன்னா ஓடனா விரயம் ஆகும், அது இயற்கை. அங்கே போய் நம்ம ஐயோ மூச்சு ஓடாமல் மூச்சு அடங்கி நிற்கணும், ஆனால் நான் ஓடினே இருக்கணும்னா ரெண்டுமே நடக்காது, ஏதோ ஒன்று நடந்தே தீரும். அப்போ மூச்சு விரயமாகும். அந்த மாதிரி ஒரு பயிற்சிகள் இனிமேல் நமக்கு தேவைப்படாது. உட்காந்த இடத்துல நம்ம இருக்கிற இடத்துலயே சில விஷயங்களை சாதிக்க முடியும். அதுலேயே நம்ம உடலை ஆரோக்கியமாக பார்த்துக்கலாம், தப்பே கிடையாது சார்.
சரிங்களா? முடிஞ்சதுன்னா அந்த மாதிரி பயிற்சிகளை நீங்கள் கை கொள்ளலாம்.
நன்றிங்க சாமி. இப்போ ஆக்சுவலாக சிறப்புன்னு சொல்லி ஐயா சொல்லியிருக்காங்க.
ஆமாம்.
இப்போ அங்கே வந்து கிளைமேட்லாம் ரொம்ப ஒரு மாதிரி கோல்டாக இருக்கும். ஸோ பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிக்கிறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான் சாமி.
ம் ம் கஷ்டம்தான்.
பட்டு ஒர்க்கெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இங்கே ஒரு 8 மணி 9 மணி போல் ராத்திரி வந்து பயிற்சி ரெகுலராக பண்ணிகிட்ருக்கேன். ஐயா அதே மாதிரி சொல்லியிருக்காங்க, நீங்கள் ஒரு கன்சிஸ்டண்ட்டாக ஒரு டைம் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா அந்த சக்தி ஒன்று உருவாகும், அதுதான் வந்து உங்களை வழி நடத்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
பண்ணணும், வைப்ரேட் ஆகும். ஆமாம்,
ஸோ இப்போ நான் வந்து எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் பயிற்சியை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் படுக்கைக்கு போகிற மாதிரி அதை ப்ராக்டிஸ் பண்ணலாங்களா? ஓகேங்களா? அது
வேறு பண்ணலாம். அதாவது நாம் வந்து ஒரு நேரம் ஒரு இடம், இதுதான் நம்மளோட கோட்பாடு. ஆனால் இது எல்லாருக்கும் பொருந்துமா அப்படின்னா எல்லாருக்குமே பொருந்தாது. அவங்களோட சூழ்நிலை, அவங்களோட இருக்கக்கூடிய வாழ்க்கை முறை இதெல்லாம் மாறும். சில ஷிஃப்ட்டு மாறி மாறி வருதுங்க. நான் இப்போ காலையில் பண்ண சொன்னாங்க, ஆனால் நான் ஒரு வாரம் காலையில் பண்ண முடியும், ஒரு வாரம் நைட்டு பண்ணுறாங்க. எப்படி அதெல்லாம் கரெக்டாக இருக்குமானா வேறு வழி இல்லைன்ற பட்சத்தில் சில தளர்வுகள் தேவை தான். ஏன்னா பாடத்துக்காக நான் வேலையை விட முடியாது, பாடத்துக்காக குடும்பத்தை விட முடியாது. இதெல்லாம் விட்டா என்ன ஆகும்? கடைசியில் எல்லாத்தையும் விட்டுட்டு பாடமும் பண்ண முடியாமல் நான் ரோட்டில் பேசி தான் இருக்கணும். அப்போது நம்மளோட சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கின்னு அதை பண்ணலாம். அதனால் எந்த தப்பும் இல்லை. ஆனால் அதில் நம்ம சீராக பண்ணணும். அந்த நேரம் நான் முடிவு பண்ணிட்டோம்னா, இப்போ ஈவினிங் தான் பண்ண முடியாது, ஈவினிங் தான் எனக்கு நேரம் இது, காலையில் பண்ண முடியல சூழ்நிலைன்னா அந்த சாயங்கால நேரத்துலையாவது கரெக்டாக பண்ணிடணும். அதில் மாற்றம் இல்லாமல் பண்ணோம்னா அதுவும் சிறப்பான பலன் தரும். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு நேரம் வாய்ப்பு கிடைச்சவங்க ஒரே நேரம் ஒரே இடம் பண்ணால் அதுக்கான பலன்றது அதிகமாக வரும். சரிங்களா? அதனால நேரம் மாறுறது தப்பு இல்லை, ஆனால் அதை சீராக பண்ணாங்கன்னா தப்பு கிடையாது.
சரிங்க சார்.
சரி, ஓகே சார். அப்புறம் இப்போ நம்ம ஐயா கூட மண்டல பூஜை பண்ணாங்க.
ஆ
ஐயாவுக்கு மண்டல பூஜை பண்ணாங்க 48 நாள்.
ஆமாம்.
அதாவது கோவிலில் கும்பாபிஷேகம் பண்ணாலும் 48 நாள் மண்டல பூஜை பண்ணுறாங்க. ஏன் 48 நாள் மட்டும் குறிக்கிறாங்க? ஒரு 50 நாள் 60 நாள் குறிக்கலாம்ல.
ம்.
அப்போ 48 நாள் குறிக்கிறதுக்கு என்ன காரணம்?
அதாவது ஒரு மண்டலன்றது என்னென்னா, எந்த ஒரு செயல் செஞ்சாலும் அதுக்கு ஒரு வேல்யூ இருக்குது. முன்னெல்லாம் நெல் விதைச்சாங்கன்னா 3 மாதம் போகும். 3 மாதம் அதை கரெக்டாக காப்பாற்றின்னு வந்தாங்கன்னா அப்புறம் தேவையானதை அறுவடை பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னால் என்ன பண்ணாங்க, 6 மாதம், சில பயிரெலாம் 1 வருஷம் ஆகும். அப்போது ஒரு பயிருக்கு அறுவடை காலம்னு எப்படி சொல்கிறோமோ, ஒரு காரியம் சித்தி ஆகிறதுக்கும் அந்த குறிப்பிட்ட காலம் அதே பாவனையோட, அதே மனநிலையோட, அதே வைராகத்தோட நாம் அதை பயணம் பண்ணோம்னா அந்த 48 நாள் பண்ணால் மட்டும்தான் அது சக்ஸஸ் ஆகும், அது சித்தி ஆகும்.
ஓகே,
அதனால தான் அந்த பூஜைகளோ புனஸ்காரமோ நாமளே ஒரு செயல் செய்கிறோம். 48 நாள் தொடர்ந்து நான் இதே மாதிரி இருப்பேன், அது என்ன ஆனாலும் பரவாயில்ல நான் முடிவோடு பண்ணேன்னா 49வது நாள் அது சக்ஸஸ் ஆகும். உங்களை அறியாமலே அது நடக்கும்.
கண்டிப்பாக.
ஏன்னா அதுதான் சொல்கிறது, இயற்கையோட ஒரு சாதகமாக போனால் சில விஷயங்கள் தானாக நடக்கும்.
ஒரு ஆறு வேகமாக ஓடுது, அது எதிர் நீச்சல் போட்டு போனோன்னா கரையை ஈஸியாக போய் சேர்ந்துருவோன்னா போக முடியாது. ஆனால் அந்த ஆறு ஓடுற ஓட்டத்திலேயே நான் போனோம்னா கொஞ்சம் ஈஸியாக போய் பயணம் பண்ணுற மாதிரி. 48, 108, 108லாம் என்ன கணக்கு சொன்னோம்னா, சூரியன் வந்து இந்த பூமியை மாதிரி 108 மடங்கு பெருசு. அது மட்டும் இல்லை, இந்த சூரியனுக்கும் பூமிக்குமான இடைவெளியே 108 மடங்கு பெருசு நீளம். இதையெல்லாம் பேஸ் பண்ணி தான் எதை சொன்ன அந்த மாலைகள் கூட 108 மணி மாலையெல்லாம் போகிறது காரணம் என்னென்னா, அந்த இயற்கையோட பொருந்தினது. அதை உனக்கு சாதகமாக பயன்படுத்த தெரிஞ்சால் நம்ம செய்யக்கூடிய எல்லா செயலுக்கான பலனும் பிசிறு இல்லாமல் கரெக்டாக நடக்கும்.
சரி
அதுக்காக தான் அந்த காலத்தை குறித்து வச்சுக்கிறாங்க.
சரி.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது, நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது. கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது, கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது. பூமி எங்கும் சுத்துதுங்க சாமியோட பேச்சு, போலி வாக்கம் பற்றி தாங்க உலகம் முழுக்க பேச்சு.
வாங்க வாங்க பக்தர்களே போலி வாக்கம் வாங்க, வாங்க வாங்க சாமியிடம் ஆசி வாங்க வாங்க.
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு,
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
ஜாதி மத பேதமின்றி ஜனங்கள் சேருது, ஜானு ஏறி முழம் சறுக்கும் வாழ்க்கை மாறுது. ஜாதி மத பேதமின்றி ஜனங்கள் சேருது, ஜானு ஏறி முழம் சறுக்கும் வாழ்க்கை மாறுது. புரியாத புதிருக்கெல்லாம் விடையும் கிடைக்குது, புரியாத புதிருக்கெல்லாம் விடையும் கிடைக்குது. போலிவாக்கம் போய் வந்தா அருளும் கிடைக்குது, போலிவாக்கம் போய் வந்தா அருளும் கிடைக்குது. ஜெகம் புகழும் பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த சாமி, அகையிருளை அருள் ஒளியால் நீக்கிவிட்ட சாமி.
வாங்க வாங்க பக்தர்களே போலிவாக்கம் வாங்க, வாங்க வாங்க சாமியிடம் ஆசி வாங்க வாங்க.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க, போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க. அங்க போறவங்க எல்லாருக்கும் நல்ல காலம் தாங்க, அங்க போறவங்க எல்லாருக்கும் நல்ல காலம் தாங்க. நித்யானந்த சாமிகளின் ஆசியினை வாங்க, நித்யானந்த சாமிகளின் ஆசியினை வாங்க. நித்தம் நித்தம் ஆனந்தமே வாழ்க்கையிலே தாங்க, நித்தம் நித்தம் ஆனந்தமே வாழ்க்கையிலே தாங்க. போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க, போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க.
ஜாதி மதம் பார்த்திடாம தொட்டு தீட்சை தருவார். ஜனன மரண ரகசியத்தை தத்துவமாய் பொழிவார். ஜாதி மதம் பார்த்திடாம தொட்டு தீட்சை.